வணக்க நண்பர்களே, இணையம் முழுக்க இப்போ பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு வீடியோ ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குறிப்பாக தளபதி ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. தளபதி விஜய் தமிழகத்தோட மிகப்பெரிய அரசியல் தலைவர், கோடிக்கணக்கான மக்களின் அன்பு தலைவன். ஆனால் நேற்று நடந்த அந்த சம்பவம் ஒரு நிமிஷம் நம்ம எல்லாரையும் பதற வச்சிருச்சு. கூட்ட நெரிசலில் தளபதி தடுமாறி விழுற மாதிரியான காட்சிகள், ஐயோ தளபதிக்கு என்ன ஆச்சு, எல்லாரும் துடிக்கிற அளவுக்கு அந்த வீடியோ இருக்குது. ஏன் இப்படி நடந்துச்சு? ஏற்கனவே செப்டம்பர் மாதம் கரூரில் நடந்த அந்த பெரிய துயர சம்பவத்துக்கு பிறகும் ஏன் நம்ம இன்னும் பாடம் கற்றுக்கல? இந்த வீடியோவுக்கு பின்னால் இருக்கிற உண்மை என்ன? தளபதி விஜய் தன் ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கிற அந்த முக்கியமான அறிவுரை என்ன? இதை பற்றி இன்னைக்கு நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இது வெறும் செய்தி அல்ல, ஒவ்வொரு ரசிகனும் பார்க்க வேண்டிய பாடம். நேற்று, அதாவது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான பயணத்தை முடிச்சுட்டு திரும்பிட்டு இருந்த நேரம், வழக்கம் போல தளபதியை பார்க்க ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டு இருந்தாங்க. விமான நிலையமே அதிருது. தளபதி தளபதிங்கிற கோஷம் விண்ண பிளக்குது. ஆனால் பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிச்சுது. பாதுகாப்பையும் மீறி அன்புங்கிற பேரில் ரசிகர்கள் எல்லை மீறினாங்க. விஜய் அவர்கள் நடந்து வரும்போது ஒரு மிகப்பெரிய கூட்டம் அவரை நோக்கி பாயுது. பாதுகாவலர்கள் எவ்வளோ தடுத்தும் அந்த கூட்டத்தோட வேகத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியலை. அந்த நெரிசலில் யாரோ ஒருத்தர் பின்னால் இருந்து தள்ள அல்லது கூட்டத்தின் அழுத்தங்கள் தாங்க முடியாமல் விஜய் சற்றே தடுமாறினார். அவர் கால் இடறி விழப்போன அந்த ஒரு நொடி அங்கே இருந்த அத்தனை பேரோட இதயமும் நின்றுடுச்சுன்னு தான் சொல்லணும். நல்ல வேளையா பக்கத்தில் இருந்த பாதுகாவலர்கள் அவரை தாங்கி பிடிச்சிட்டாங்க. ஆனால் அவர் முகத்தில் தெரிஞ்ச அந்த வலி, அந்த வேதனை, அது உடல் வலி இல்லை, என் மக்கள் ஏன் இப்படி இருக்காங்கங்கிற மனவலி. சரி, இது ஏன் நடந்துச்சு? இதை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. கட்டுக்கடக்காத அன்பு விஜய் மேலே ரசிகர்களுக்கு இருக்கிறது அன்பு தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த அன்பு எப்போ வெறியாக மாறுதோ அப்போ அது ஆபத்தாக முடியுது. அவரை ஒரு முறை தொட்டுட மாட்டோமா, அவர் கண்ணில் பட்டுட மாட்டோமாங்கிற ஏக்கம் அறிவு கூர்மையை மழுங்கடிக்குது. எவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சாலும் திடீர்னு கூடுகிற ஆயிரக்கணக்கான மக்களை கட்டுப்படுத்துங்கிறது கஷ்டம். திட்டமிடாத வருகை அல்லது தகவல் கசிவு காரணமாக எதிர்பாராத இடத்துல கூட்டம் கூடிடுது. செல்பி மோகம், இதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய வியாதி. கூட்டத்தில் நெறிப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட எப்படியாவது ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு மொபைலை தூக்கிக்கிட்டு முன்னாடி நிற்கிறாங்க. இந்த கவனச்சிதறல் தான் நேற்று விஜய் தடுமாற காரணமாக அமைஞ்சது. நண்பர்களே, கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். வெறும் மூணு மாதத்துக்கு முன்னாடி செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரூரில் என்ன நடந்துச்சு நம்ம மறந்துருக்கலாம். ஆனால் அது வரலாறு மறக்காது. நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்களை நாம் பறி கொடுத்தோம். அன்னைக்கு விஜய் அவர்கள் எவ்வளவு உடைஞ்சு போயிருப்பார்னு நாம் பார்த்தோம். என் பதவிக்காகவோ புகழுக்காகவோ ஒரு உயிர் கூட போகக்கூடாதுன்னு அவர் கண்ணீர் விட்டாரே. அந்த துயரம் ஆறுறதுக்குள்ளேயே திரும்பவும் டிசம்பர் இருபத்தெட்டில் இப்படி ஒரு சம்பவமா? இது நியாயமா? இந்த சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நேரடியாகவோ அல்லது அறிக்கை மூலமாகவோ ரசிகர்களுக்கு சொல்றது ஒன்னே ஒன்று தான். அதை நான் இங்கே அவரோட வார்த்தைகளாகவே சொல்கிறேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான ரசிகர்களுக்கு உங்கள் அன்பு தான் எனக்கு எல்லாமே.
ஆனால் அந்த அன்பு உங்களுக்கு காயத்தை உண்டாக்கினா அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நேற்று நடந்த சம்பவத்தில் நான் தடுமாறினது பெருசல்ல. ஆனால் அந்த நெரிசலில் உங்கள் யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா நினச்சி பார்க்கவே நடுக்கமாக இருக்குது. அரசியலில் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நாம் புறப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த மாற்றம் ஒழுக்கத்தில் இருந்து தான் தொடங்கணும். நீங்கள் எனக்காக வந்து கஷ்டப்படுறதை விட உங்கள் குடும்பத்தோட பாதுகாப்பாக இருக்கிறது தான் எனக்கு உண்மையான சந்தோஷம். தயவு செஞ்சு இனிமேல் இது மாதிரி இடங்களில் நிதானமாக இருங்க. எனக்கு நீங்கள் உயிரோடமும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத விட வேறு பெரிய கிஃப்ட் எதுவும் இல்லை. கேட்டிங்களா? அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஓட்டு இல்லை, சீட்டு இல்லை, உங்கள் உயிரும் உங்கள் பாதுகாப்பும் தான். அவர் தடுமாறி போனப்ப கூட அவர் கண்ணு தேடினது யாரும் மிதிப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது தான். இனிமேலாவது தளபதிக்கு இப்படி ஒரு சங்கடத்தை நாம் கொடுக்கக்கூடாதுன்னா உண்மையான தளபதி ரசிகனா நாம் செய்ய வேண்டியது என்ன? இதோ அந்த ஐந்து கட்டளைகள். தொலைவில் இருந்து ரசியுங்கள். அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுங்க, ஆனால் அவரை தொந்தரவு பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவர் கார் போகும்போது வழியை மறைக்காதீங்க. கூட்டத்தில் பெண்களோ குழந்தைகளோ இருந்தால் அவங்களுக்கு வழி விடுங்க. அதுதான் தளபதி நமக்கு கற்றுக் கொடுத்த பண்பு. ஒரு புகைப்படத்தை விட ஒரு மனிதனோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். கூட்ட நெரிசலில் மொபைலை தூக்காதீங்க. போலீஸ் அல்லது பவுன்சர்ஸ் சொல்கிறத கேளுங்க. அவங்க தளபதியை மட்டும் பாதுகாக்கலை, உங்களையும் தான் பாதுகாக்கிறாங்க. விஜய் ரசிகர்னா ரவுடிங்க இல்லை, அவங்க பொறுப்பானவங்கன்னு ஊர் சொல்லணும். இப்படி கூட்டத்தில் கலாட்டா பண்ணி அவர் பேரை கெடுக்காதீங்க. டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி தளபதி தடுமாறினது வெறும் கால்களில் இல்லை, நம்ம ரசிகர்களோட ஒழுக்கத்தில் ஏற்பட்ட சின்ன சறுக்கல். அதை நாமளே சரி பண்ணிக்கணும். அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் இன்னும் கவனமாக இருக்கணும். அடுத்த முறை தளபதி வரும்போது கூட்டம் இருக்கலாம், ஆனால் அதில் கூச்சல் இருக்கக்கூடாது. அன்பு இருக்கலாம், ஆனால் அதில் ஆபத்து இருக்கக்கூடாது. தளபதி விழுந்தா தாங்கிக்க கோடிக்கணக்கான கைகள் இருக்குது. ஆனால் தளபதியோட நற்பெயர் விழுந்தா அதை யாராலும் தூக்கி நிறுத்த முடியாது. அதை மனசில் வைங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்ற விஜய் ரசி